இறையேசுவில் பிரியமான சகோதரர்களே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாவது திருவருகை கால ஞாயிறில குழந்தைகள் பேர் வைக்க, குழந்தைகளுக்கு பேர் வைக்க வந்திருக்கிறாங்க. பெற்றோர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, அப்படிதானா? ஞான பெற்றோர்கள்லாம் வந்திருக்கீங்கல்ல? வீட்டில் உள்ள பெரியவங்க வந்திருக்காங்களா? வரல. வீட்டில் உங்க வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்களா? அன்பானவர்களே பாருங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க வரல, ரொம்ப கட்டாயப்படுத்தி பெற்றோர் வந்திருப்பாங்க. அதாவது சாமியாரு, சின்ன சாமியார் சொல்லியிருப்பார், கண்டிப்பா வரணும், வந்து பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும், பண்ணுனாதான் திருமுழுக்கு அப்படின்லாம் சொல்லியிருப்பார். அதாவது நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம், நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ போ, நீ ஞாயிற்றுக்கிழமை பூசு போ, நீ போய் குழந்தைக்கு பேர் வச்சுட்டு வா. நானும் என் வீட்டாரும் அப்படின்னா எல்லாரும் இணைந்து, இல்லைங்களா? புது நன்மைக்கு எல்லாத்தையும் கூப்பிடுறீங்கல்ல, குழந்தை பிறந்தோடனே எல்லாத்தையும் கூப்பிடுறீங்கல்ல, அது மாதிரி பேர் வைக்கிறதுக்கு எல்லாரையும் கூப்பிடணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் உள்ள பெரியவங்க, அவங்க அம்மா அப்பா, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, பொண்ணோட அம்மா அப்பா எல்லாருமே வரணும். ஆனால் பெரியவங்க இல்லாம இந்த குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறோம். அன்பானவர்களே, இந்த திருமுழுக்கு தான் மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு கூட திருமுழுக்கு யோவானை பத்தி நம்ம பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவான் என்ன செய்கிறார்? என்ன செய்கிறார் திருமுழுக்கு யோவான்? அவர் பாரு, அவர் வந்து பாலை நிலத்தின் குரலாக உழைக்கிறார். அவரு உடுத்திருந்ததெல்லாம் பார்த்தா கரடு முரடா இருக்கு, அவருடைய வார்த்தைகள் கரடு முரடா இருக்கு. என்னத்துக்குன்னா மனம் மாறலன்னா அவ்வளவுதான். அடிமரத்தில் கோடாரி வச்சு என்ன என்ன ஆயிரும்? அடிமரத்துல கோடாரி வச்சு என்ன ஆகும்? அவ்வளவுதான், அழிஞ்சு போயிடும். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிறிலே இந்த திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை முறை நமக்கு ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டாய் இருக்கிறது.
அதாவது திருமுழுக்கு யோவான் என்ன சொல்றார்? அவருடைய மிதியடிவாரை கூட அவிழ்க்க எனக்கு தகுதி இல்லை என்று சொல்றார். அந்த அளவுக்கு ஒரு தாழ்ச்சி நிறைந்த மனிதர், அந்த அளவுக்கு ஒரு தாழ்ச்சி நிறைந்த மனிதர். இயேசுடைய வருகைக்காக மக்களை தயாரித்த ஒரு மனிதர். நம்ம நாட்டுல ஒரு பிரதமர் வராரு, முதலமைச்சர் வராருன்னா எவ்வளவு தயாரிப்புகள் இருக்கு இல்லைங்களா? ஆனால் ஒரு கடவுள் இந்த மண்ணிலே பிறக்க போகிறார், அதற்கான தயாரிப்பு அதை விட பெருசு. அங்கு தோரணம் தேவையில்லை, சீரியல் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. என்ன தேவை? இதயம் சரியாக இருக்கணும். என்ன இருக்கணும்? இதயம் சரியா இருக்கணும். அதுதான் தயாரிப்பு. எந்த இதயம் தாழ்ச்சி நிறைந்த இதயமாக இருக்கிறதோ அந்த இதயத்தில் இயேசு பிறப்பார் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு. அன்பானவர்களே, ஒரு மறை மாவட்டத்துல ஒரு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு கடவுளுடைய வல்லமை நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போனாங்க அந்த அம்மாவை தேடி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக. பிஷப்புக்கு அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னு போய் பார்த்துப்பாங்கன்னு விஜி அனுப்பிச்சு விட்டாரு. விஜி போனாரு. போற வழியில சாக்கடையில மாட்டிக்கிட்டாரு. அங்கே பூரா சாக்கடையாகி போச்சு, செருப்பு எல்லாம் சாக்கடையாகி போச்சு. போய் அப்படியே நிக்கிறாரு அந்த அம்மாட்ட, ஏமா கொஞ்சம் அந்த தண்ணியை ஊற்றி அதை கழுவி விடுமா அப்படின்னு. யார? கடவுள் வல்லமை நிறைந்திருக்கிற அந்த அம்மா, அந்த அம்மாட்ட சொல்றாரு. அந்த அம்மா, நானா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் போய் உங்க செருப்பை கழுவி விடுறதா, நடக்காது ஃபாதர் அப்படின்னாங்க. திரும்ப அவர் வந்து ஒண்ணுமே சொல்லல. ஆயர்கிட்ட போய் சொன்னாரு, அவங்கள்ட்ட கடவுள் வல்லமை இல்லை என்று சொன்னார். கடவுள் எங்கு தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார்? எங்கு தாழ்ச்சி இருக்கிறதோ அங்குதான் கடவுளுடைய வல்லமை வெளிப்படுகிறது. கடவுள் எங்கோ இருந்த கடவுள் அவர் எப்படி வருகிறார்? பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை
கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை உங்களிலும் இருக்கட்டும்.
உங்களிலும் இருக்கட்டும்.
இதை அன்னைக்கு நாம சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை என்கிட்ட இருக்கா? நான் வந்து தயாரிக்கிறேனா? இந்த கிறிஸ்து பெருவிழாவை கொண்டாடுவதற்கு என்னுடைய மன ரீதியாக, இதயம் ரீதியாக நான் தயாரிக்கிறேனா?
கோணலானவை என்ன செய்யணுமா? நேராக்கப்பட வேண்டும். பள்ளங்கள் எல்லாம் மேடுபடுத்தப்பட வேண்டும். எது சரியில்லையோ அது சரி செய்யப்பட வேண்டும் என்று திருமுழுக்கு யோவான் பாலைவனத்தில் கத்தி சொல்றார். அப்போ இயேசுனுடைய வருகையை ஒவ்வொரு கிறிஸ்து பிறப்பும் இரண்டாம் வருகையை சுட்டி காட்டுகிறது. அந்த இரண்டாம் வருகைக்காக நான் என்னை எப்படி தயாரித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறதுதான் இந்த திருவருகை காலத்துடைய நோக்கம். திருவருகை புனிதமான வருகை, இயேசுனுடைய வருகை புனிதமான வருகை. அந்த புனிதமான வருகையை கொண்டாடுவதற்கு நான் எப்படி என்னையே தயாரிக்கிறேன் இந்த நாலு வாரங்களுக்கு. கீழே திருச்சபை நம்ம சீரோ மலபார்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்ப வந்து தவக்காலம் மாதிரி கறி சாப்பிட மாட்டாங்க. நமக்கு ஒரு தடவை தான், ஆனா அவங்களுக்கு தவக்காலமும் திருவருகை காலமும் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தி இருக்கிற காலம். அன்பானவர்களை எப்படி தயாரிக்கிறாங்க பாருங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இந்த வெளிப்புற தயாரிப்புகளை விட உள்புற தயாரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதான் எங்கு தாழ்ச்சி இருக்கிறதோ அங்குதான் கடவுள் வெளிப்படுகிறார். அதுக்குதான் அந்த உதாரணம். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை உங்களிலும் இருக்கட்டும். கிறிஸ்து இயேசு என்ன மனநிலை கொண்டிருந்தார் பாருங்க அடுத்த வசனத்துல.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர்
கடவுள் வடிவில் விளங்கியவர்
கடவுளுக்கு இணையாய் இருக்கும் நிலையை
கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை வலிந்து
வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை.
பற்றி கொண்டிருப்பதாக வேண்டிய ஒன்றாக கருதவில்லை. கடவுள் தன்னுடைய நிலையை விட்டு நம்மை மீட்பதற்காக, நம்மை மன்னிப்பதற்காக, நமக்கு இரக்கம் காட்டுவதற்காக, நமக்கு வாழ்வு கொடுப்பதற்காக இறங்கி வருகிறார். அந்த கடவுள் அப்படிங்கிற அந்த ஆணவத்தை விட்டுட்டு அதுலதான் பார்க்கிறோம். அவர் என்ன செய்கிறார் அடுத்தது?
ஆனால் தம்மையே வெறுமையாக்கி
தம்மையை வெறுமையாக்கி. தம்மையை வெறுமையாக்கினா என்ன அர்த்தம்? தன்னுடைய மனநிலையை வெறுமையாக்குகிறார், தாழ்ச்சி நிறைந்ததாய் மாற்றுகிறார். ஆ
அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார்.
அடிமையின் வடிவை ஏற்று, அடிமை வடிவை என்ன அது? அடிமை அடுத்தவங்களுடைய பாதங்களை கழுவுறது, அடுத்தவங்களுடைய நிலைக்கு இறங்கி போவது. ஒரு அடிமை போல ஆண்டவர் இறங்கி வருகிறார். ஆ
மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு,
ஆ சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்தார்.
அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்திக் கொண்டார்.
இதுதான் இதுதான் இயேசுனுடைய வாழ்க்கை முறை. இதுதான் தயாரிப்பு. இப்படி ஒரு தயாரிப்பு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா இயேசு நம்ம இதயத்தில் மட்டுமல்ல, நம்முடைய இல்லத்திலும் பிறப்பார், நம்முடைய ஊரில் பிறப்பார், நம்முடைய உறவில் பிறப்பார்.
எல்லா பக்கமும் எப்படி இருக்கும்? இன்னைக்கு முதல் வாசகத்துல வாசிக்க கேட்ட மாதிரி பாருங்க. முதல் வாசகத்தை எடுங்க. முதல் வாசகம்.
ஆண்டவர் கூறிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று ஒன்று தளிர் துளிர்விடும்.
ஆ ஆ ஆ
அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும்.
ஆ ஆ
ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும்.
ஆ
ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு
ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு
அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும்.
அந்த ஆவியானவர் தருவார். ஆ
அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார்.
ஆ
தன் கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார்.
ஆ
காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார்.
ம்
நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார்.
ஆ
நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார்.
ஆ
வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அடிப்பார்.
ம்
உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார்.
அப்படியே கீழே வாங்க. அந்நாளில் ஓநாய்
அந்நாளில் அண்ணா அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டு குட்டியோடு தங்கியிருக்கும்.
ஓநாய் செம்மறியாட்டு குட்டியோடு. பாருங்க, எவ்வளவு தாழ்ச்சி பாருங்க. ஓநாய் வந்து யாரோட தங்கி இருக்குமா? செம்மறியாடு. செம்மறியாடு ஓநாய்க்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? ஆனா அது கிடைக்காம படுத்து கிடக்குது. அந்த குட்டியோடு அடுத்து பாருங்க, ஆஹ் சிறுத்தை புலி படுத்துக் கொள்ளும்.
அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக் கொள்ளும்.
சிறுத்தைக்கும் பாருங்க ஆட்டுக்குட்டிக்கும் சம்பந்தம் இருக்கா? அடுத்தது
கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும்.
ஆஹ் கன்றும் சிங்கக்குட்டியும் ரொம்ப பிடிச்சது. சிங்கத்துக்கு பிடிச்சது மாடு. ஆனா ஒன்றாய் படுத்து கிடக்கும். உம்
கொழுத்த காளையும் கூடி வாழும்.
ஆஹ்
பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும்.
ஆஹ் பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். எவ்வளவு பெரிய பொருத்தமா இருக்கும். சிங்கத்தை பச்சிளம் குழந்தை நடத்தி செல்லுமா? கூட்டிட்டு போவோமா? ஆட்டுக்குட்டியை கூட்டிட்டு போற மாதிரி பாருங்க. அடுத்து
பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும்.
பசுவும் கரடி ஒன்றாய் மேயும்.
அவற்றின் குட்டிகள் சேர்ந்து படுத்து கிடக்கும்.
அவற்றின் குட்டிகள் சேர்ந்து படுத்து கிடக்கும். சிங்கம்
சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும்.
ஆ
பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வலையில் விளையாடும்.
ஆ சரி, இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு உதாரணங்கள், எவ்வளவு உதாரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒரு சிங்கமோ கரடியோ தன்னுடைய அந்த இயற்கையை மாற்றிக்கொள்கிறது.
மனிதனாகிய நாம், கடவுளுடைய சாயலை பெற்ற நாம் அதற்கு முற்றிலும் மாறாக மாறிவிடுகிறோம். நம்ம ஊர் திருவிழா கொண்டாடணும், நம்ம ஊர் திருவிழா கொண்டாடணும் இல்லையா? சிங்கமும் புலியும் கரடியும் பாம்பு இது மாதிரி இருந்தோமா, அல்லது எல்லாம் சேர்ந்து இருந்த ஒரு சூழல் இருந்துச்சா? ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்கிறது இல்லைங்களா? ஒரு சில அசம்பாவிதங்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது? கடவுள் விரும்புவது தாழ்ச்சி. ஆனா காலம் மிதிச்சு விட்டான், கையில் அடிச்சு விட்டான். அப்படி ஆடணும்னா வீட்டுக்கு முன்னாடி போய் ஆடிக்க வேண்டியது, யாருமே ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. கூட்டத்தில் ஆடுறப்ப ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. சிங்கமும் கரடியும் பாம்புகளும் தங்களுடைய இயல்பை, கொடூரமான இயல்பை மாற்றிக்கொள்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம் பழி வாங்குற அந்த சிந்தனை, அடுத்தவனை அடிக்கணுங்கிற சிந்தனை, அதுவும் புனிதருக்கு முன்னாடி, அதுவும் புனிதருக்கு முன்னாடி அடுத்தவனை அடிக்கணும். கை மேல பட்டுச்சு, பட்னா பட்டு போது கூட்டத்துல அப்படிதான் இருக்கும். அன்பானவர்களே, அந்த தாழ்ச்சி இல்லை பாருங்க. தாழ்ச்சி இருக்கிற இடத்து, தாழ்ச்சி இருக்கிற இடத்துலதான் இயேசு பிறப்பார். இங்க பழி வாங்குறதும் அடிக்கிறதும் உதைக்கிறதும் ஆணவத்தோட அலையிறதும் ஆண்டவருக்கு பொருத்தமில்லாத ஒன்று. அதனால தயாரிக்கணும். நாம நம்ம குடும்பத்துல சரி, நம்முடைய சொந்த வாழ்க்கை, கடவுளுடைய அந்த பிறப்பை கொண்டாட போற என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். கோணலானவையெல்லாம் நேராக்க வேண்டும், பள்ளமானவையெல்லாம் மேலாக்க வேண்டும். சமாதானம் இல்லையா குடும்பத்துல சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். அக்கம் பக்கத்துல உறவு இல்லையா உறவை தேடி செல்ல வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். உண்மையான கிறிஸ்துமஸ் அதுதான். உறவுகள் சரி செய்யப்படுகிற பொழுது அங்கு உன்னதமான ஆண்டவர் பிறக்கின்றார். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம செய்யற எல்லா தவறும் ஆண்டவருக்கு தெரியும். அவருக்கு மறைஞ்சு நாம் எதையுமே பண்ண முடியாது. ஒரு அக்காவும் தங்கச்சியும் சின்ன குழந்தைங்க ரெண்டு பேரும் அம்மாச்சி ஒரு திருவிழாவுக்கு போறாங்க. அம்மாச்சி ஒரு திருவிழாவுக்கு போறாங்க. அங்க போய் இந்த வளையம் போட்டு விளையாடுவாங்கல்ல, வளையம் போட்டு விளையாடுறாங்க. அங்க ஒரு வாத்து இருக்குது, உயிருள்ள வாத்து. அந்த வாத்தை வச்சிருக்கிறான். வாத்து கழுத்துல வளையம் விழுவணும். வளையம் விழுந்தா பரிசு. இவன் போட்டு போட்டு பார்க்கறான்.
அம்மாச்சி கொடுத்த காசு பத்து ரூபா முடிஞ்சு போச்சு. அம்மாச்சி கிட்ட போய், ஆஹ், இந்த மாதிரி நீங்க கொடுத்த காசு முடிஞ்சு போச்சு அப்படின்னு. சரி பரவாயில்ல, போனா போயிட்டு போகுது, விட்டுறா அப்படின்றாங்க. அங்க அம்மாச்சி வீட்டுல ஒரு வாத்து, நிறைய நிறைய வாத்து இருக்கு. இவன் பாக்குறான், அங்கதானே முடியல, இங்க போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.